அனைவருக்கும் வணக்கம். தோனி எனும் சகாப்தம் பற்றி பார்ப்போம். மகேந்திர சிங் தோனியை ஏன் இப்படி விழுந்து விழுந்து கொண்டாடுகிறார்கள்? இன்றைய சூழலில் ஒரு பெரிய திரை நட்சத்திரத்திற்கு கூட இத்தனை வெறித்தனமான ரசிகர்கள் இருப்பார்களா என்பது சந்தேகம்தான். தோனி நின்றால், நடந்தால், திரும்பினால் என்று அத்தனையும் செய்தியாகிறது. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் தளமெல்லாம் பறக்கிறது. சமூக வலைதளம் அலறுகிறது. அவர் ஐந்து பந்துகள் ஆடினாலும் அது தேசிய அளவில் ட்ரெண்டாகிறது. சச்சின் புகழ் உச்சத்தில் இருந்தபோது இதுபோல் இன்னொரு வீரர் புகழ் கிடைக்குமா என்று கேள்வி எழுந்ததுண்டு. அதையெல்லாம் கடந்து தோனி எப்போதே வந்துவிட்டார். புகழின் புதிய உச்சத்தில் இனி தோனி என்று பெயர்தான் எழுத வேண்டியிருக்கும். அதிலும் தோனி சர்வதேச போட்டிகளில் விளையாடுவதை நிறுத்திவிட்ட பிறகு அவர்கள் ரசிகர்கள் ஏகத்துக்கும் மிஸ் செய்கிறார்கள் என்பதைத்தான் இந்த ஐபிஎல் போட்டிகளில் வெறித்தனமான அவரது ஆரவாரங்களை தெரிந்து கொள்ள முடிகிறது. மக்களில் தோனியின் மீதான அன்பு முதல் காரணம் அவருடைய தலைமை பண்புதான். தோனி விளையாடிய காலத்திலும் அதற்கு முன்பும் அவரை விட திறமையான எத்தனையோ வீரர்கள் வந்து போயிருக்கிறார்கள். ஆனால் அவரைப் போல ஒரு அணியை ஒருங்கிணைத்து வழிநடத்தி வெற்றியை நோக்கி கொண்டு செல்ல ஒரு லீடராக, தலைவனாக அவர்கள் இருந்ததில்லை. கபில் தேவை வேண்டுமானால் ஓரளவு ஈடாக சொல்ல முடியும். ஆனால் அவர் இயங்கிய காலமும் அப்பொழுது இருந்த அழுத்தங்களும் வேறு. போகும் இடத்திற்கெல்லாம் கேமரா இல்லை. இந்தியா வெல்லாவிட்டால் வீடுகளில் கல்லெறிந்தவர்கள் இல்லை. தோனி தலைமை வகித்த காலம் மிகவும் சவாலான காலம். அத்தனை சவால்களையும் தாண்டி தோனி பெற்றுத்தந்த வெற்றிகள் மறக்கவோ மறுக்கவோ முடியாதவை. மாபெரும் வீரர்கள் பலர் வந்தாலும் சாதனைகள் செய்தாலும் இந்தியாவின் கையில் கோப்பையை வாங்கித்தர அவர்களால் முடியவில்லை. ஏனென்றால் அதற்கு அவர்கள் திறமை மட்டும் போதாது. ஆனால் தோனி எங்கு சென்றாலும் அங்கே வெற்றிகளை உருவாக்கி தந்து கொண்டே இருக்கிறார். களத்தில் மட்டுமல்ல, களத்துக்கு வெளியிலும் சிறந்த தலைவர்களாக இருப்பவர்களால் மட்டுமே இப்படி ஒவ்வொரு முறையும் வென்று கொண்டிருக்க முடியும். தோனியின் இன்னொரு சிறப்பு, அவர் தன்னோடு இணைபவர்களின் முழு திறமையையும் வெளிப்பட களம் அமைத்து தருகிறார். இதுவரை சர்வதேச கிரிக்கெட்டை விளையாடாத சிறுவனாக இருந்தாலும் சரி, அல்லது அவரவர் தேசத்தில் இனி இவர் இவ்வளவுதான் என்று கைவிட்ட முப்பதுகளின் இறுதியில் இருக்கும் ஆட்டக்காரர்களாக ஆனாலும் சரி, தோனியின் கைப்பட்டதும் சாமியாட ஆரம்பித்து விடுவார்கள். ரஹானே, பத்திரனா ஆகியோர் இதற்கு சமீபத்திய எடுத்துக்காட்டு.
சித்தப்பாக்களின் அணி என்று கிண்டல் செய்யப்பட்ட ஒரு அணியை வைத்துக் கொண்டு கோப்பையை வென்று காட்டினார். நீங்கள் யாரை வேண்டுமானாலும் கொடுங்கள், ஜெயிப்பதுதான் என்னுடைய வேலை என்பது தோனியின் மந்திரம். இது தவிர தோனியின் சாதாரணமான பின்னணி அவர் மீதான மக்கள் அபிமானத்துக்கு இன்னொரு காரணமாக இருந்திருக்கிறது. பெரும்பாலும் கிரிக்கெட் வீரர்கள் பெருநகர உயர் நடுத்தர குடிகளாகத்தான் இருப்பார்கள். அவர்களுக்கு மத்தியில் சிறிய நகரத்தில் ஒரு சாதாரண பின்னணியிலிருந்து எழுந்து வந்து உச்சத்தில் ஏறிய தோனி ஒரு தனித்த நட்சத்திரமாக தெரிவதில் ஆச்சரியமில்லை. தன் விளையாட்டு வாழ்க்கையில் எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்றும் அவருக்கு தெரிந்திருக்கிறது. எப்பொழுது விளையாட வேண்டும், எப்பொழுது ஓய்வு பெற வேண்டும் என்பதை அவர் இதுவரை ஓரளவு சரியாக முடிவு செய்து அதை செயல்படுத்தியும் வந்திருக்கிறார். வெளியிலிருந்து வரும் விமர்சனங்களை அவர் பொருள்படுத்துவதில்லை. தன் முடிவுகளை தானே எடுத்து அதில் உறுதியாக நிற்கும் அவரது குணமும் அனைவரும் கணித்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. ஆனால் ஒவ்வொரு கல்லாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை கட்டி எழுப்பிய அவருக்கு எந்த திசையில் எப்பொழுது அதை விட்டு செல்ல வேண்டும் என்பது நிச்சயம் தெரிந்திருக்கும். நிச்சயமாக தோனியை விட அதிரடியாக ஆட்டத்தோடு பலர் வரலாம். அவர் செய்த சாதனைகளை முறியடிக்கலாம். இப்பொழுது உச்சத்தில் இருக்கும் தோனி காய்ச்சல் சில மணி நேரம் ஒவ்வாமையை கிளப்புகிறது என்றாலும் தோனி போல ஒரு நிதானமும் புத்திசாலித்தனமும் கொண்ட ஆட்டக்காரன் நம் பிள்ளைகளிடம் அதே அவரை போல் இரு என்று சுட்டிக்காட்ட பொருத்தமான தலைவன் மறுபடி தோன்ற பல வருடங்கள் ஆகலாம். தோனி வரும் வரை தனிமனித சாதனைகள் பல நடக்குமானால் ஒரு அணியாக இந்தியா தோற்கும் என்ற நிலைதான் இருந்தது. அதை மாற்றிய தோனியை மக்கள் எல்லை இல்லாமல் நேசித்து கொண்டே போவதில் ஆச்சரியம் ஏதுமில்லை. அப்படியான ஒரு வீரனின் எஞ்சியிருக்கும் சொற்ப மைதான நாட்களைத்தான் வெறிபிடித்து கொண்டாடுகிறார்கள் ரசிகர்கள். அது csk மட்டுமல்ல, தோனியால் மகிழ்ந்த ஒட்டுமொத்த நாடும் தான். அந்த கொண்டாட்டம் அந்த நாளில் அவன் ஆடிய ஐந்து பந்துகளுக்காக அல்ல, வெறும் மூன்று சிக்சர்களுக்காக அல்ல, கடந்த இருபது ஆண்டுகளாக அவன் இடைவிடாது நிகழ்த்தியிருக்கும் சாதனைகளுக்காக. கொஞ்சம் கொண்டாடட்டும், எதிர்ப்பவர்கள் எதிர்க்கட்டும். இது போன்ற வீடியோக்களை பெற ஸ்லோ பாய்சன் யூடியூப் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.